ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் பார்ட்டில் நம்ம Riya வந்து அந்த ஷாப்பில் பேசிக்கிட்டு இருக்கா அந்த சேல்ஸ்மேனோட. டக்குன்னு பார்த்தா Riya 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 அப்படின்னு கூப்பிட்ற சவுண்டு வருது. இங்கே யாரா நம்ம கூப்பிட்றதுன்னு பார்த்தா Riya தூங்கிட்டு இருக்கா. ச்சே, இவ்வளோ நேரம் நம்மள்கிட்ட காட்டினது கனவு தான். பார்த்தா காவியா பக்கத்தில் உட்காந்துருக்கா. இவ என்னடா திடீர் திடீர்னு வந்து பக்கத்தில் உட்காந்துருக்காளேங்கிற மாதிரி தான் இருக்குது. பக்கத்தில் உட்காந்துட்டு Riya Riya ரியான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருக்கா மூச்சு விடாமல். Riya பயங்கரமாக தூங்குறா. அவளுக்கு அந்த கனவு தான் ஞாபகம் வருது போல். நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. திடீர்னு பார்த்தா நீ எப்போ இங்கே வந்த, என்ன நடக்குது, நான் இவ்வளோ நேரம் கனவு கண்டுட்டு இருந்தேனா, எங்கே இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு Riya புலம்புறா. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு காவியா நிற்கிறா. அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு திடீர்னு இங்கே ஊருக்கு வந்தேன்னு சொல்லிட்டு காவியா கேட்கும்போது உடனே Riya சொல்கிறா, இல்லை எனக்கு ஒரு பிரச்சனை ஊரில், அதனால் வந்து இங்கே உள்ள அந்த வயலை விற்கலான்னு சொல்லிட்டு வந்தேன், சரி ஃப்ளாட் போடலான்ட்டு வந்தேன்னு. எது ஃப்ளாட் போட போறியா அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்குறா. கேட்கவும் உடனே Riya, அதெல்லாம் இல்லை இல்லை, நான் வந்து யோசித்தேன், ஆனால் செய்யலை, எனக்கு நல்ல ஒரு அறிவு வந்துருச்சு, நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் அந்த வயலை வந்து அப்படியே வாடகைக்கு கொடுக்கலான் இருக்கேன், வேறு யாராவது உழுதுக்கிட்டு அதில் வந்து பயிர் பண்ணிக்கிட்டோம், ஆனால் அதில் உள்ள காசு வாடகை மட்டும் நான் வாங்கி செலவு பண்ணிக்கலான்னு இருக்கேன், நான் ஃப்ளாட் போட மாட்டேன், அதுவும் இல்லாமல் மரத்தெல்லாம் யாரும் வெட்டவே கூடாது, ஏப்பா எவ்வளோ கஷ்டம், ஒரு பாட்டில் தண்ணி 50,000 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்யூச்சரில் இருக்கிறதெல்லாம் யோசிக்கிறா. உடனே காவியா என்ன வளரன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரியாட்ட கேட்கவும் உடனே Riya அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறா. என்ன புரியாது அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்குறா. இல்லை இல்லை காவியா, உனக்கு அதெல்லாம் சொன்னால் புரியாதுங்கும் போதே காவியாவை காணும். என்னடா இவ திடீர் திடீர்னு வரா, திடீர் திடீர்னு போகிறா, மாயாஜாலங்க இது ஏதாவது நம்மள்கிட்ட காட்டுறாளா அப்படின்னு சொல்லிட்டு Riya யோசிக்கிறா. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் பாட்டி, பக்கத்து வீட்டுக்காரவங்க போல் அவங்க வராங்க. Riya என்னம்மா பண்ணுற, எப்போம்மா வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே உடனே Riya வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியே தான் நிற்கிறா. உடனே பாட்டி யார் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே இல்லை காவியா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் சடனாக காணா போயிட்டா, இவ அடிக்கடி வரா அடிக்கடி போகிறா பாட்டி அப்படின்னு. என்னது காவியா கூட பேசுகிறியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. உடனே ஆமாம் பாட்டி, நான் காவியா கூட தான் பேசிக்கிட்டு இருந்தேன், ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏம்மா காவியாலாம் காலி பண்ணிட்டு போய் 6 மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு மாதிரி சொல்கிறாங்க. என்ன அது 6 மாதம் ஆகுதா, என்ன பாட்டி உளறீங்க அப்படின்னு. நான் ஒன்றும் உளரல, இந்த மாதிரி காவியா வந்து வீட்டோட எல்லாம் ஊரோட காலி பண்ணிட்டு வேறு ஊருக்கு மாறி போயிட்டாங்க, இங்கே ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவெல்லாம் போய் 6 மாதம் ஆகுதுமா, இப்போ உன் கண்ணுக்கு மட்டும் தெரிந்து பார்த்துட்டு போகிறாளா? என்ன நீங்கள் உயிர் தோழிகளாக இருக்கலாம், ஆனால் அதுக்கு ஊரில் இல்லாதவளெல்லாம் நீ சொல்கிறியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ரியாவுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன பாட்டி சொல்கிறீங்க, நான் இவ்வளோ நேரம் அவள்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். என்னம்மா இப்போ தான் தூங்கி ஏஞ்சியா கனவு கண்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிண்டலாக பேசிட்டு சிரிச்சுட்டே அப்படியே பேசுகிறாங்க. உடனே ரியா சொல்கிறான், நான் தூங்கி ஏஞ்சதெல்லாம் உண்மை தான் பாட்டி, ஆனால் நான் கனவுல கண்டதெல்லாம் வேறு, ஆனால் நான் வந்து இவள்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன்னு சொல்லும் போது சரின்ட்டு பாட்டி போயிடுறாங்க. உடனே ரியா என்ன சொல்கிறா, அப்போது இங்கே நடக்கிறதெல்லாம் என்ன, அப்போ என் கண்ணு முன்னாடி வந்ததெல்லாம் யார், என்ன நடக்குது, அப்போது இதெல்லாம் வந்து எனக்கு இந்த லேண்டை விற்கக்கூடாதுன்னு எனக்கு புரிய வைக்கிறதுக்காக பண்ணதா, சரி எதுவோ அது எதுவாக வேணாலும் இருந்துட்டு போகுது, எந்த பூதமாவது இருந்துட்டு போகுது, ஆனால் எனக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுத்துருச்சி. நான் இதுக்கப்புறம் இந்த மாதிரி பசுமையான நிலங்களெல்லாம் விற்கக்கூடாது, அதை அழிக்கவும் கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது, ஃப்யூச்சரில் தண்ணிக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், சாப்பாட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு எனக்கு. அதனால் நீங்களும் யாரும் அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியா முடிச்சிடுறா. இதோட இந்த தொடர் முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.